அன்பு நண்பர்களே, நீங்கள் பார்க்கின்ற இந்த இடம் களக்காடு அருகில் உள்ள கருவேலன்குளம் பேருந்து நிறுத்தம். கருவேலங்குளம் அப்படின்னா கீழே கருவேலங்குளம், சரிங்களா? இதுதான் இந்த கீழே கருவேலன்குளம் பேருந்து நிறுத்தம். இங்கேருந்து தான் பத்தை, மஞ்சுவிளை, அப்புறம் வடக்கு பச்சையாறு அணைக்கட்டு அங்கெல்லாம் போகக்கூடிய அந்த சாலை இங்கேருந்து தான் பிரிகிறது. இதில் நேரே போகக்கூடிய ரோடு வந்து சேரன் மகாதேவி போகிறது. இது நீங்கள் பார்க்குற இந்த சாலை தான் மஞ்சு விலைக்கு போகக்கூடிய சாலை. இது நான் சின்ன பையனாக இருக்கும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது எழுபதுகளில் கருவேலங்குளம் அப்படின்னு சொன்னால் தெரியாது, மரக்கடை அப்படின்னு தான் சொல்லுவாங்க. கருவேலங்குளம்னு யாருமே சொல்ல மாட்டாங்க, மரக்கடை அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இந்த இடத்துல ஒரு பெரிய மரக்கடை இருந்தது, மஞ்சள் விலைக்காரங்க வச்சுருந்தாங்க. இந்த கிராணியார் அப்படின்னு சொல்லுவாங்க, அவங்க வச்சுருந்தாங்க மரக்கடை. அப்போது வந்து கருவேலங்குளம்னா தெரியாது. பாருங்கள், இது மஞ்சு விலைக்கு போகக்கூடிய அந்த சாலையில் உயர்மட்ட பாலம் கட்டுமான பணிகள் நடந்து வருகிறது. நல்ல பெரிய அளவில் பிரம்மாண்டமாக கட்டுறாங்க. அன்பானவர்களே, இது பார்க்கறதுக்கு நல்ல அருமையாக இருக்கிறது. நல்ல பெரிய அளவில் கட்டி கட்டிகிட்டு இருக்காங்க. இது அந்த பாலத்துக்கு மேற்கு பகுதி. இது சாலை மஞ்சு விளை போகக்கூடியது. கொஞ்சம் மேற்க தள்ளி போயாச்சுன்னா மேலே கருவேலங்குளம், சரிங்களா? இது அந்த பாலத்துக்கு இந்த பக்கத்தில் இருந்து பாருங்கள். அதில் பெரிய பாலம் கட்டிட்டு இடையில கொஞ்சம் கேப் போட்டு அடுத்தால ஒரு சின்ன பாலம் இந்த பக்கம் போட்டிருக்காங்க. காரணம், அதில் வலது பக்கமாக அந்த ஆற்று ஓரமாக ஒரு ரோடு இருக்குது. அது வந்து கருத்தான் தெருவுக்கு போகக்கூடிய ரோடு. ஆகவே அந்த கருத்தான் தெருவிலேருந்து வரக்கூடிய ரோடு, அங்கே போகக்கூடிய அந்த ரோடு இந்த பாலத்தை தாண்டி அதிலிருந்து பிரிஞ்சு போகுது. அதனால் அதுக்கேற்ற மாதிரி கட்டியிருக்காங்க. இது கருத்தான் தெரு போகக்கூடிய சாலை. அந்த பக்கம் அந்த ஆறு, உப்பாறுன்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன் அந்த ஆற்றுக்கு பேர். அன்பார்களே, பாலம் கட்டுமான பணி வேகமாக நடந்து வருகிறது. கூடிய சீக்கிரம் இந்த பாலத்தை திறந்துருவாங்கன்னு நினைக்கிறேன். இது மேலே கருவேலங்குளம் பத்தை மஞ்சு விலைக்கு போகக்கூடிய சாலை. அன்பானவர்களே, உயர்மட்ட பாலம் கட்டுமான பணிகள் காலம் தாழ்த்தாமல் வேகமாக நடந்து வருகிறது. சரியா? ஆமாம். அரசாங்கத்துக்கும் பொதுப்பணித்துறைக்கும் கோசிய மீடியா சார்பாக மனமார்ந்த நன்றிகள்.